ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா progesterone hormone பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஹார்மோன் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. progesterone அப்படின்றது ஒரு ஹார்மோன், அதாவது பெண்களுக்கு சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். எப்போ சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நமக்கு ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் ஓவரியிலேருந்து ஒரு மெச்சூரான எக் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அந்த ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த progesterone வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இதுதான் நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள்லையும் ப்ரெக்னன்சிக்கும் ஒரு முக்கியமான பார்ட். progesterone என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளை ரெடியூஸ், அதாவது ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். சாரி ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். அதோட மெயின் ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்ப்பப்பையை வந்து ப்ரெக்னன்சிக்கு ரெடி பண்ணுறது. இதுதான் progesterone ஹார்மோனோட மெயின் ஜாப். ஸோ ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் progesterone hormone என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஓவரியிலேருந்து இந்த ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும் போது யூட்ரினோட, அதாவது யூட்ரஸோட லைனிங்கை வந்து திக்காகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது கர்ப்பப்பையோட சுவரை திக்காகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்கு வெளியே வருது இல்லையா, அது ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம் ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி கர்ப்பப்பையில் வந்து கர்ப்பப்பையோட சுவரில் பதியும் இல்லையா, அதை வந்து அப்படி பதியும் போது அதை உள்வாங்கி ப்ரெக்னன்சிக்கு தேவையான சப்போர்ட் கொடுத்து அந்த பேபியை வளர வைக்கிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட வேலை. சப்போஸ் எக்கு வந்து ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வரல அப்படின்னா இந்த progesterone ஹார்மோனோட லெவல் வந்து ட்ராப் ஆகி கம்மியாகி நமக்கு பீரியட்ஸாக வந்துடும். இப்போது ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து இம்ப்ளான்ட் ஆகுது அப்படின்னா, நம்மளோட கர்ப்பப்பையில் இம்ப்ளான்ட் ஆகுது அப்படின்னா இந்த progesterone வந்து என்ன பண்ணும், ப்ரெக்னன்சிக்கு சப்போர்ட் பண்ணும். ப்ரெக்னன்சி ஃபுல்லாகவே அந்த யூட்ரின் லைனை வந்து திக்காக்கி ப்ரெக்னன்சிக்கு தேவையான அளவுக்கு தடிமனாக்கி வளர வச்சு தடிமனாக்கி ப்ரெக்னன்சிக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் இதோட முக்கியமான வேலை. பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ஹார்மோன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆண்களுக்கும் இருக்கும். ஆனால் சின்ன கம்மியான அமௌண்ட்டில் சுரக்கும். பெண்களுக்கு தான் அதிகமான அளவுக்கு இந்த ஹார்மோன் சுரக்கும். ஆண்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அதோட ஆண்களோட ஸ்பெர்ம் டெவலப்மெண்ட்க்கு ஹெல்ப் பண்ணும் இந்த progesterone. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைய சுவரை தடிமனாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போது இந்த progesterone அளவு கம்மியாச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். progesterone அப்படின்றது நம்மளோட ப்ரெக்னன்சிக்கு, அதாவது ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ஹார்மோன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹார்மோன். இது கரெக்டான அளவில் இருந்தால் தான் நம்மளோட ப்ரெக்னன்சியை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். இப்போது தேவையான அளவுக்கு progesterone இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறது இல்லையோ, ப்ரெக்னென்ட் ஆகிறதுல ஏதாவது பாதிப்பு வரத்துக்கு, அதாவது ப்ரெக்னன்சி டிலே ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தவிர வேறு என்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சப்போஸ் progesterone லெவல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்கான சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தலைவலி இருக்கலாம், மூட் ஸ்விங்ஸ் இருக்கலாம், டிப்ரெஷன் இருக்கலாம், இல்லது உங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளே வந்து இரெகுலராக இருக்கலாம்.
ஸோ நீங்கள் வந்து இப்போது ப்ரெக்னென்ட் ஆனீங்க அப்படின்னா அப்போவுமே வந்து உங்களோட ப்ரெக்னென்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, உங்களோட கர்ப்பப்பையை சப்போர்ட் பண்ணுறதுக்கு progesterone வந்து தேவை. நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து உங்களோட குழந்தை பிறக்கிற வரைக்கும் progesterone hormone வந்து தேவை. ஹெல்த்தியான ப்ரெக்னென்சிக்கு இது கண்டிப்பாக தேவை. ஸோ நம்மளோட பாடி வந்து அதுக்கு தேவையான ஹார்மோனை, progesterone ஹார்மோனை தானாகவே வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இந்த progesterone hormone வந்து அதிகமாகிறதுனால தான் நமக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ்லாம் வரும். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னா பிரெஸ்ட் சேஞ்சஸ் இருக்கலாம், குமட்டல், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும். இப்போ progesterone லெவல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்மளோட கர்ப்பப்பை வந்து குழந்தைய தே அதாவது குழந்தைய வந்து தாங்கிறதுக்கு சக்தி இருக்காது கர்ப்பப்பைக்கு. ஸோ தேவையான அளவு progesterone இருந்தால் தான் குழந்தைய சப்போர்ட் பண்ணி வளர வைக்கும். ஸோ லோ ப்ரொஜெஸ்ட்ரான்னால என்னென்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங் இருக்கலாம். உங்களுக்கு ஸ்பாட்டிங் அப்படின்னா லைட்டான ப்ளீடிங் இந்த மாதிரி இருக்கலாம், மிஸ்கேரேஜ் ஆகலாம், அல்லது எக்டோபிக் ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ low progesterone இருக்கிறதுக்கான காரணம் எதனால் நமக்கு progesterone லெவல் கம்மியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, அல்லது வெயிட் கெயின் இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு progesterone லெவல் வந்து progesterone தேவையான அளவுக்கு சுரக்காமல் போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளட் டெஸ்ட் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். progesterone லெவல் வந்து பிளட் டெஸ்ட் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போது low progesterone இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஸோ என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்தோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு இப்போது வந்து நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்குலாம் ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க. இந்த டேப்லெட் எதுக்குன்னா ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சப்போஸ் அந்த ஸ்பெர்மும் எக்கும் மீட் ஆகி ஃபெர்டிலைஸ் ஆகுது அப்படின்னா கர்ப்பப்பையில் பதிஞ்சு வளர வைக்கிறதுக்கு தேவையான சப்போர்ட் கொடுக்கறது தான் இந்த progesterone hormone. அதனால தான் உங்களுக்கு வந்து progesterone tablet வந்து கொடுப்பாங்க. ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகல, ஃபாலிகுலர் ஸ்டடி நான் பண்ணல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நேச்சுரலாகவே நம்ம உடம்புல ஃபுட்டு மூலமாக progesterone லெவலை இன்க்ரீஸ் பண்ண முடியும், தேவையான அளவு சுரக்க வைக்க முடியும். ஸோ லோ ப்ரொஜெஸ்ட்ரானாலே ரோ low progesterone இருக்குது அப்படின்னா என்னென்னலாம் அதனால் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி, இந்த ஓவுலேஷன் சரியாமல் நடக்காமல் போகலாம், மிஸ்கேரேஜ் ஆகலாம், அல்லது ப்ளீடிங் இருக்கலாம், irregular period, spotting, weight gain, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம எப்படி ஒன்று வந்து progesterone tablet எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நேச்சுரலாக நம்ம progesterone அதிகமாக இருக்க ப்ரொஜெஸ்ட்ரானை பூஸ்ட் பண்ணி தரக்கூடிய ஃபுட்டை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு தேவையான அளவு வந்து சுரக்க வைக்க முடியும் இந்த ஹார்மோனை. ஸோ என்னென்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ், ப்ராக்கோலி, ஸ்ப்ரவுட்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, முளைக்கட்டிய தானியங்கள், அந்த வ முளைக்கட்டிய தானிய வகைகள், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், நட்ஸ், பம்கின், கிரெயின்.
முழு தானியங்கள் அதை எடுத்துக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் பனானா, ஃபிஷ், வால்நட் இந்த மாதிரி கூட நீங்கள் உங்களோட ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நமக்கு வந்து நேச்சுரலாக ப்ரொஜெஸ்ட்ரானை இம்ப்ரூவ் பண்ணி தரும். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒன்று, நம்மளோட பாடி வெயிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் ரெகுலராக எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாமே ஃபாலோ பண்ணணும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ரொம்ப ஓவராகவும் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. டெய்லி வாக்கிங் வந்து ஒரு தேர்ட்டி டு ஒன் ஹவர் உங்களால் எவ்வளோ நேரம் நடக்க முடியுமோ, காலையில் ஈவினிங் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து வாக்கிங் கண்டினியூ பண்ணுங்கள். நேச்சுரலாக உங்களுக்கு progesterone ரிச் ஃபுட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் உங்களோட டயட்டில் ரெகுலராக சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாமே நேச்சுரலாக progesterone வந்து பூஸ்ட் பண்ணி தரும். நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி போன போகிறவங்க உங்களுக்கு வந்து progesterone tablet வந்து கொடுப்பாங்க. அதுவே உங்களோட ப்ரெக்னன்சிக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் அந்த டேப்லெட் வந்து எடுத்துக்கணும். டாக்டரோட அட்வைஸ் படி அதை எடுத்துக்கோங்க. ஒரு ரெகுலரான ஹெல்த்தி வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ரெகுலராக எக்ஸசைஸ், வாக்கிங், ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு ஹெல்த்தியான ப்ரெக்னென்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.